நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியா நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த சுற்றுப்பயணத்துல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த கரூர்ல நடந்த அந்த சோகமான அந்த ஒரு சம்பவம், கிட்டத்தட்ட 41 உயிர்கள் பலியான அந்த சம்பவம் குறித்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். பேச வேண்டிய ஒரு சூழல். கண்டிப்பாக இந்த ஜனநாயக நாட்டுல அமைதியாக இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டுல இப்படியான சம்பவங்கள் நடப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு. எந்த பாவமே செய்யாத அந்த எல்லா உயிரும் உயிர் தான், ஆனா எந்த பாவமே செஞ்சிடாத எதுவுமே தெரியாத அந்த பிஞ்சு குழந்தைகளோட உயிர் போனது அப்படிங்கிறது யாராலையுமே மறக்க முடியாது, மன்னிக்க முடியாது. அது யாரா இருந்தாலும் சரி அப்படிங்கிறதோட இன்னைக்கான இரண்டு முக்கிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் மேலாண்மை துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இன்று இரவு அல்லது இன்று மாலைக்குள் கைதாக வாய்ப்பு. அவர் மீது கிட்டத்தட்ட 4-5 பிரிவுகள்ல ஜாமீன்லே வெளிவர முடியாத அளவுக்கு வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது. அது ஏன் எதுக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் நம்ம வீடியோக்குள்ள பார்ப்போம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தவெக தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கட்சியினுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்படணும் அப்படின்னு வழக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்துல. அது போக இன்னும் 4 வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது. என்னென்ன வழக்குகள் அப்படிங்கறத பேச போறோம். இன்னொரு விஷயம், நேத்து விஜய் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு பிறகு மௌனம் கலைத்திருக்கிறார். அதுவும் எப்படி இருக்குன்னா, இன்னொரு மினி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விஜய் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆதவ் அர்ஜுனா வந்து அவர் தான் ஒரிஜினல், மினி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் விஜய். ஆனா இந்த ஒரு வீடியோ விஷயத்துல மட்டும் வச்சுக்கலாம். அவருடைய ஸ்பீச் அப்படிதான் இருந்துச்சு. மீண்டும் ஒரு பதற்றத்தை கலப்பி, ஏய் அதாவது சைலண்டா இருக்குல்ல, சைலண்டா சம்பவம் பண்றோம்னு அவரோட படத்தோட டயலாக்லாம் இருக்குல்ல, அதை தானே அவருடைய ரசிகர்கள் தொண்டர்கள் ஃபாலோ பண்றாங்க. சிலரை சொல்றேன், அதுல பலர் வந்து அவங்களுடைய வாழ்வியலோட ஒன்றி போன ஒரு சினிமா நடிகராக, ஒரு மாஸ் ஹீரோ அப்படிங்கிற எங்க தளபதி, எங்க அண்ணன், உங்க அண்ணன், உங்க தாய் மாமன் அப்படின்லாம் பேசினார் இல்லையா? அதனால அந்த ஒரு இதுல இருக்காங்க ஈர்ப்புல. அவங்களுக்கும் வந்து இந்த புரிதல் வரணும் அப்படிங்கறதான் வந்து என்னுடைய கருத்தா இருக்கு. சரி, அவருடைய ஸ்பீச்ல இருந்து போவோம். முதல்ல என்னன்னா, என்னோட வாழ்க்கையிலே இது மிக பெரும் வலி. இதுல இருந்து நான் எப்படி மீண்டு வர போறேன்னு தெரியல. இதுக்கு என்ன நான் சமாதானம் சொன்னாலும் அந்த உயிர்கள் மீண்டு வராது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. என்ன நம்பி வந்தவங்களோட உயிர் போயிடுச்சு அப்படிங்கிறது எனக்கு மிக பெரும் கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு முன்னாடி அந்த ட்வீட் போட்டிருந்தார் இல்லையா, அப்ப சொல்லியிருந்தாரு. உங்களை நம்பி வந்த உயிர்கள் பலியாகி இருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு ஆதங்கத்தை பதிவு செய்தது கூட சரி, அங்க போனா வந்து உங்க மேல கோவத்துல இருப்பாங்க, மறுபடியும் பல 10 செருப்புகளை தூக்கி வீசிடலாம் அப்படின்லாம் கூட நீங்க நினைச்சுக்கலாம்.
ஏன் போகல அப்படின்னு தெரியல. பாதுகாப்பு கேட்டுட்டு இருக்கீங்க இப்போ வரைக்கும். நாங்க போனோம், அந்த மக்களை சந்திக்கணும், பாதுகாப்பு கொடுங்க. ஏன்னா மக்கள் வந்து ஜாம்பிகள்ல, அவங்களுக்கு இடையில இறங்கி நடந்து போயிட முடியாதுல்ல. அவங்க வந்து உங்க மூஞ்சிகளை பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லி திரையை போட்டு எந்திரிச்சு உள்ள போனவர் தானே நீங்க. நீங்க அப்படிதான் பேசுவீங்க. அதுக்கப்புறம் நடக்கக்கூடாது நடந்திருக்கிறது. நானும் மனிதன் தானே, என்னால அதுல இருந்து மீண்டு வர முடியல. விரைவில் நான் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பேன், பேசுவேன் அப்படின்னு பேசியிருக்காரு. எங்களுக்கு ஆதரவாக இந்த மாதிரி ஒரு சூழலை எங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த அரசு கட்சியின் தலைவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன ஒரு ஆட்டிடியூட் பாத்தீங்களா? அதாவது ஆதரவு சொன்னது அப்படின்னா ஒரு 2-3 கட்சிகள் தான். அந்த கட்சியினுடைய 3 கட்சிகள் தான் எனக்கு தெரிஞ்சு மொத்தமா. அப்ப அந்த 3 கட்சியினுடைய பெயரையோ இல்ல தலைவரையோ சொல்லி நன்றி சொல்லிருக்கலாம்ல. அதை கூட சொல்ல வேணும்ல, அதை கூட நான் என் வாயால சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. சரி விடுங்க, அது அவங்களுடைய பிரச்சனை. கரூர்ல மட்டும் ஏன் இப்படி நடக்குது? நம்ம வந்து முக்கியமான விஷயத்தை மட்டும் பேசிட்டு போயிடலாம். அதுக்குள்ள எல்லாம் நம்ம இறங்க வேணாம். ரொம்ப டீட்டெயில்டா நம்ம டைம் வேஸ்ட். ஏன்னா ஒரு தவறு பண்ணிட்டோம், அதை இன்னும் புரியாத மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய, இல்ல அதுல எப்படி நம்ம வந்து நம்மளே வாய் மூலியமா மன்னிப்பு கேட்டு ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை புடிச்சு உள்ள போடுறதுக்கு சௌரியமாயிருமே, இல்ல மக்கள் நம்ம மக்கள் மனதுல இருந்து நமக்கு ஒரு இரக்கம் கிடைச்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு அதை அடுத்தவங்க மேல பழிய தூக்கி போட்டுட்டு அந்த எஸ்கேப் ஆகுற அந்த கீழ்த்தரமான மனநிலை இருக்குல்ல. அதனால நமக்கு இது பேச விருப்பம் இல்லை. இருந்தாலும் இவ்வளோ பேர் அவரை நம்பி போய் உயிரை விட்டுருக்காங்க இல்லையா, இன்னும் இப்படி போய் விழாதீங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை திரும்ப திரும்ப பேசுறோம். கரூர்ல எத்தனையோ 4-5 இடங்கள்ல நான் வந்து மீட்டிங் நடத்தினேன், பேசின மக்கள் கிட்ட. அங்கெல்லாம் நடக்கல. கரூர்ல மட்டும் ஏன் இப்படி நடந்துச்சு, ஏன் இப்படி, ஏன் இப்படி? இது மக்களுக்கே தெரியும், மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, உண்மைகள் வெளியே வரும், இப்படிலாம் ஒரு வழக்கம் போல படத்தோட டயலாக் பேசியிருக்காரு. மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அறிவார்ந்த மக்களுக்கு எல்லாமே புரியும். அந்த உங்க பின்னாடி வந்து உங்களை திரையில பார்த்து திரையில இருக்கிறது போலதான் நீங்க இருப்பீங்க, இந்த காலத்து எம்ஜிஆர் போல நீங்கன்னு தப்பா நினைச்சிட்டு இருக்காங்களே, உங்க பின்னாடி வந்து நிக்கிறாங்களே. அதாவது படத்துல டயலாக் பேசினா தாய் மாமனா வந்து நிப்பேன், பெண்களுக்கு ஏதாவது நடந்தா தாய் மாமனா வந்து நிப்பேன், மகனா இருப்பேன், தாய்மாருக்கு பிரச்சனைனா பிள்ளையா இருப்பேன் அப்படிலாம் டயலாக் பேசுனீங்கல்ல. உங்க அண்ணன் வருவான், உங்க அண்ணன் வரேன்னு சொல்லி உங்க அண்ணன் தலைதறிக்க ஓடுனதுதான் அந்த ஊரே பார்த்துச்சு. இன்னும் வந்து ட்விட்டர்ல சோசியல் மீடியா எல்லாம் வந்து நாங்க ஸ்டாண்ட் பை விஜய் அப்படின்னு பேசுறது எல்லாம் வந்து பார்த்தா நமக்கு வெறும் எங்கடா நம்ம எங்க இருக்கோம், நம்ம வந்து எங்க சொல்றது, தமிழ்நாட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கோம், யாரு கடையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம், ஒண்ணுமே புரியல. உங்களை ஜாம்பிகள் நினைச்சு கையை நீட்டுறது கூட அதை பாருங்க, மியூசிக் சேர் விளையாடுவோம்ல உட்காந்து உட்காந்து இது பண்ண மாதிரி ஜன்னலை விட்டு இதை இவ்வளவு கை தான் நீட்டுவார். வீடியோ வந்து நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ல இருக்கனால என்னால சரியா எடுக்க முடியல ப்ராப்பரா. அது கையை வந்து இதை இந்த அளவுக்கு தான் நீட்டுவார் அந்த ஜன்னலை விட்டே. என்ன பண்ணுவாருன்னா கையை வெளியில வைக்க மாட்டாரு. ஜென்ரலா வந்து தற்போதைய முதலமைச்சர் வச்சே பேசுவோம்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆகட்டும், இல்ல உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும், தொண்டர்கள் வந்து கையடிச்சு வராங்க, அவங்ககிட்ட இப்படி கையை கொடுத்தா அவங்க கையை பிடிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க, ஒவ்வொருத்தரா கையை பிடிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது வந்து அவங்களுடைய ஆசை, தொண்டர்களுடைய ஆசை. தொண்டர்களே இப்படி இருக்கும்போது ரசிகர்கள் எப்படி இருப்பாங்க? வெறியர்களா இருப்பாங்க, இருக்காங்க. இவருடைய ரசிகர்கள் அப்படி இருக்காங்க. அதனால கையை இப்படி கொடுத்தா அவங்க பாட்டு கையை பிடிச்சிட்டு போயிடுவாங்க, பிறவி பலனா அடைஞ்ச மாதிரி அப்படிதான் அவங்க இருக்காங்க. அதை பண்ணிருக்கலாம், இல்ல மூஞ்ச நல்லா காட்டிருக்கலாம். எதையுமே பண்ணாம கரெக்டா நாமக்கல்ல இருந்து ஒரு பெரும் கூட்டத்தை, அதாவது நாமக்கல்லுக்கு திரும்ப திரும்ப சொல்ற 8:45க்கு வரேன்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்தே கிளம்புனவர் தான் இவரு. அதுக்கு மனசாட்சி இருந்தா முதல்ல அந்த வீடியோவோட ஆரம்பத்துல 8:45க்கு நான் வரேன்னு சொன்னேன், 8:35க்கு நான் வீட்டுல இருந்து கிளம்புனேன். ஒருவேளை நான் நேரத்துல வந்திருந்தா இப்படி எல்லாம் நடந்திருக்காதோ? நடந்திருக்காது. ஏன்னா 8, 9 மணி 10 மணிக்கு அவங்க வந்து வேலைக்கு போறவங்க வேலைக்கு போவாங்களா, இல்ல இவங்களை பார்த்து இவரை பாத்துக்கிட்டு இருப்பாங்களா? சனிக்கிழமை சம்பள நாள், சோ வந்து வேலைக்கு லீவ் போட்டா சம்பளம் வாங்க முடியாது, அதனால எல்லாரும் வேலைக்கு போயிடுவாங்க கரூர்ல. இதெல்லாம் தெரிஞ்சுதானே கரூருக்கு நம்ம ஒரு கிரௌட கூட்டணும். இங்க இல்ல நேரத்துல போனா 8:45 கூட்டம் இருக்காது, எல்லாம் அவன் அவன் பொழப்ப பாப்பான், நம்மள யாரு பார்க்க போறா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எல்லாத்தையும் திட்டமிட்டு தானே பண்ணிருக்கீங்க. எல்லாமே மக்களுக்கும் தெரியும், அதுக்கு மேல கடவுளுக்கு தெரியும். அவன் தான் தீர்ப்பு கொடுக்க போறவன். இப்ப அந்த வாதங்கள் கோர்ட்ல வச்ச வாதங்களை எல்லாம் நினைச்சா இன்னும் வந்து பத்திக்கிட்டு வருது. அது சனிக்கிழமைனால சம்பள நாள்ன்றதுனால கூட்டம் வராதுன்னு நினைச்சோம். எப்படி அபாண்டமா இருக்கு. கடைசி வரைக்கும் 8:45க்கு மக்கள்கிட்ட பேசுறேன் நாமக்கல்லுன்னு சொல்லிட்டு ஏன் கிளம்பலன்னு சொல்லவே இல்லை. அங்கேயே தோத்து போயிட்டீங்களே, அங்கேயே தோத்து போயிட்டீங்களே. மண்டிட்டு மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டாமா? 8:45க்கு நான் ஒரு வேளை வந்து பேசியிருந்தா அலுவலகம் போறவங்க அலுவலகம் போயிருப்பாங்க, என்ன பார்க்க வரக்கூடிய என்னுடைய தங்கை தோழா தோழிகள் தான் வந்திருப்பாங்க, கிரௌடு இவ்வளவு கூடி இருக்காது. 8:45க்கு நாங்க வந்து பேசிட்டு சொன்னபடி 1 மணிக்கு 1:30 மணிக்கு இல்ல 3 மணிக்குள்ள அங்க போய் ரீச் ஆயிருந்தா 4 மணி வரைக்குமே நான் கரூர்ல கிரௌட் இல்ல அந்த விஷுவல்ஸ்ல. 5 மணி வரைக்கும் கூட 5 மணி அந்த ரேஞ்சில தான் ஆரம்பிக்குது. 6 மணிக்கெல்லாம் கண்ட்ரோல் இல்லாத ஒரு கிரௌடு. ஏன்னா இவர் போகும்போதே நாமக்கல்ல இருந்து வேற கூட்டிட்டு போறாரு, அங்க இருக்கிற கிரௌடு பத்தாதுல, சீன் போட முடியாதுல. அது ஒரு பத்திரிகையாளரா பேசணும்னு நினைக்கிறேன், பேசவே முடியறது இல்லை இந்த விஷயத்துல, அவ்வளோ ஆதங்கம் வருது. இப்படி கூட்டிட்டு போயிட்டு சிஎம் சார் அவர்களே, என்ன பழி வாங்கணும்னா என்ன மட்டும் பழி வாங்க, அவங்கள பழி வாங்காதீங்க. அதாவது அவருடைய தொண்டர்கள் ஆதரவாளர்கள் இவங்களை எல்லாம் பழி வாங்குறாங்களா? என்னத்தை பழி வாங்குறாங்க? நீங்க வந்து வழக்கம் போல பொய் பிரச்சாரம் பண்ணிட போறீங்களேன்னா உங்களை கூட கைது பண்ணல. இதே நீங்க வந்து உங்க ஒரு டைம் டு லீட் அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சுட்டு அன்றைய முதலமைச்சரான மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் முன்னாடி நான் இப்படி எல்லாம் பேசக்கூடாதுன்னு நினைப்பேன், நாகரிகம் இல்லைன்னு நினைப்பேன். ஆனா இன்னைக்கு பேசுறேன், அவ்வளோ வெறுப்பு. இவ்வளோ பிஞ்சு உயிர்களை கொன்னுட்டு எப்படி ஒரு கூச்சு நாச்சமே ஒரு மனசு அடிக்க வேணாம், ஒரு சிரந்தாழ்ந்து என்னை மன்னிச்சிருங்க, நான் நேரத்துல வந்திருந்தா க்ரௌடா இருக்காது. ஏன்னா அந்த நேரம் 8:45, மிஞ்சி போனா 9:30 10 மணிக்கு கூட அந்த அளவுக்கு க்ரௌடா இருக்காது. சாட்டர்டே ஸ்கூல் லீவு, ஸ்கூல் பசங்க, காலேஜ் லீவு, காலேஜ் பசங்க, இவங்கெல்லாம் வந்திருப்பாங்க. வேலைக்கு போறவங்களாம் சம்பள நாள் வேலைக்கு போயிருப்பாங்க ஒழுங்கா.
எல்லாம் பிளான் பண்ணி தானே வந்தீங்க, எப்படி அப்பட்டமா போய் சொல்லிட்டு இருக்கீங்க? அங்க வந்து முடிச்சுட்டு கரூர் போயிருந்தா ஈவினிங் 6 மணி வரைக்கும் கரூர்ல முழுக்க டெக்ஸ்டைல்ஸ் 6 மணிக்கு மேலதான் அவங்க வெளியில வருவாங்க. எல்லாம் நல்லா தெரிஞ்சுட்டு தானே திட்டமிட்டு தானே பண்ணீங்க. அப்புறம் என்ன நாடகம் ஆடுறது? ஒரு மன்னிப்பு கேட்டா நம்ம மனசே மன்னிச்சிருக்கோம். சரி, மனுஷன் வந்து உடனே மன்னிப்பு கேட்டாரு, மன்னிப்பு கேட்டா 41 உயிர்கள் திரும்பி வரப்போறது இல்ல, இருந்தாலும் நம்ம என்ன பண்றது அப்படின்னு. ஆனா வந்து திரும்ப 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 கேவலமான பேச்சு, அது வன்முறையை தூண்டுற மாதிரியான பேச்சு. என்ன மட்டும் கைது பண்ணுங்க, நான் வீட்டுல இருப்பேன் அல்ல அலுவலகத்துல இருப்பேன். ஏப்பா சிபிஐயோ இல்ல காவல்துறையோ, சிபிஐயிடம் என்ன போல, காவல்துறை நினைச்சா நீங்க எங்க இருந்தாலும் உங்களை கைது பண்ணிட்டு போயிடுவாங்க, தூக்கிட்டு போயிடுவாங்க. அது நீங்க எங்க இருக்கீங்க, நீங்க ஒன்னும் அட்ரஸ், போஸ்ட் ஆபீஸ், பின்கோட் எல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது யாரா இருந்தாலும் சரி. இது ஒரு விஷயம். அரசியல் இந்த வீடியோவோட மொத்த கருத்து என்ன தெரியுமா? 3 நாளா நான் எதுவுமே பேசல, அதனால அரசியலை விஜய் முடிஞ்சுட்டான் விஜய் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. தோழா தோழிகள் எங்க சோர்ந்து போயிட போறாங்க, நம்ம ரசிகர்கள் எங்க பயந்துட போறாங்க, பயந்துட்டான் அப்படி விஜய்னு அப்படின்னு பேசுற போறாங்க அப்படிங்கறதுதான் ஒரே ஒரு இந்த வீடியோவோட மொத்த கருத்து. ஒன்னே ஒண்ணுதான், என்னன்னா அரசியல் பயணம் இன்னும் வலிமையுடன் தொடரும். இந்த ஒரு வரிக்காக தான் இந்த வீடியோ, வேற எதுக்காகவும் இந்த வீடியோ கிடையாது. இந்த வீடியோ பார்த்து இன்னும் ஏமாந்து போடுறவங்க இந்த ஒரு வரியை பாருங்க, அரசியல் பயணம் இன்னும் வலிமையுடன் தொடரும். அட்லீஸ்ட் காவல்துறை மேலேயே நீங்க குத்தத்தை போட்டா கூட இந்த வீடியோல காவல்துறை முறையான பாதுகாப்பை வழங்கல, மக்களுக்கு உண்மை தெரியும் டயலாக்லாம் பேசிருக்கீங்களே. அடுத்த முறை நான் காவல்துறையை நம்பாம, காவல்துறை உங்க ஃபார்மாலிட்டிக்கு என்ன வேணா கொடுத்துட்டு போட்டோம், எனக்கு எப்படி நான் பாடி கார்ட்ஸ் போட்டுக்கிறேனோ அதே போல உங்களுக்குமான பாதுகாப்பை நான் உறுதி செய்வேன். இனி என்ன நம்பி வர்ற ஒவ்வொரு தொண்டனுக்கும் நான் பாதுகாப்பை உறுதி செய்வேன். ஒரு உயிர் கூட போகாம நான் வந்து அவங்கள ரிட்டர்ன் போக வைப்பேன் வீட்டுக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை, ஒரு உறுதிமொழி கொடுத்தீங்களா அந்த வீடியோல? என்ன தலைவர் நீங்க, அசிங்கமா இல்ல? இது மேல அதை பேச வேண்டாம். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அவர் போட்டிருந்த ட்வீட் வந்து உங்களுக்கே தெரியும். அதாவது காவல்துறையினர் வந்து அடிவரடிகளாக, ஆளும் அரசின் அடிவரடிகளாக இருக்காங்க, இதெல்லாம் சரியில்லை அப்படி இப்படின்னு போட்டுட்டு தெருவுல நடந்தா கைது, சோசியல் மீடியால ட்வீட் போட்டா கைது, என்ன போடுறோம் அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு நேபாள் போல ஒரு ஜென்சி புரட்சி ஏற்பட வேணும், இளைஞர்கள் கொதித்தெழுந்து ஆட்சிக்கு முடிவுரை கட்ட வேண்டும், அதே போல தமிழ்நாட்டுலயும் இது மாதிரி இளைஞர்கள் கொதித்தெழும் நாள் விரைவில் வரும் அப்படின்னு, அதாவது இளைஞர்களை தூண்டி விடுறாராம். அவருக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் வந்து பெரிய திறமசாலி, அவர் ஒரு மாதிரியான திறமசாலி. அந்த திறமசாலி என்ன அப்படின்னா உடனே என்ன பண்ணிருப்பாரு, இந்த சம்பவம் நடந்தோன்னா உடனே என்ன பண்ணிருப்பாருன்னா ஒரு 10 லாயர், மிக பெரும் லாயர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இப்படிலாம் நடந்துருச்சு, என்ன பண்ணுவாங்க, அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்னவா இருக்கும் அப்படின்னு பேசியிருப்பாரு. பேசின உடனே அவங்களா சொல்லியிருப்பாங்களே, கன்ஃபார்மா வந்து கைது உறுதியா இருக்கும் சார், யாரெல்லாம் அந்த பொறுப்பாளர்களோ, அது வந்து நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கேன், அது வந்து அரசியல் கட்சி கூட்டம்னு இல்ல, ஒரு கோயில் கொடைக்கு ஒரு ஒரு கூட்டம் நடத்துறீங்க, ஒரு நிகழ்ச்சி நடத்துறீங்க, அதுக்கு பொறுப்பாளர்கள் நாங்க பொறுப்பேற்று இந்த நிகழ்ச்சி நடத்துறோம், காவல்துறையில போய் கடிதம் கொடுத்து பெர்மிஷன் வாங்கிட்டு வருவாங்க. இல்ல ஒரு ஒரு அன்னதானம் வழங்குறீங்க, இவ்வளவு பேருக்கு நாங்க 500 பேருக்கு அன்னதானம் வழங்க போறோம், எங்க தலைமையில நாங்க இதை வந்து அன்னதானமா கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்பாளர்கள் போய் காவல்துறையில அனுமதி வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா கிரௌட் ஆகும்ல, சோ அதனால கொடுத்துட்டு வருவாங்க. இப்படிங்கும் போது அப்ப அந்த நிகழ்ச்சி பொறுப்பாளர்கள் தான் அங்க நடக்கக்கூடிய சம்பவத்துக்கு பொறுப்பு. சோ அப்படிங்கும் போது இதெல்லாம் யாரெல்லாம் இந்த பொறுப்பாளர்கள்? கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் ஏற்கனவே கைது பண்ணியிருக்காங்க. தவெகனுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் எங்க எங்க போனாருன்னே தெரியல மனுஷன், அவரை தேடிக்கிட்டு இருக்காங்க. 2-3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கு. அதே போல தவெகனுடைய இணை பொதுச் செயலாளர் சி.டி. நிர்மல்குமார் அவரையும் வந்து கைது செய்வதற்காக தேடிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 4 பிரிவுகள் கீழே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த 5 பிரிவுகளின் கீழே ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த 5 பிரிவுகளோட அந்த மொத்த சுருக்கம் என்னன்னா, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பது, நாட்டுல அமைதியை குலைப்பது, ஒரு ஒரு அசாதாரண சூழலை ஏற்படுத்துவது, இந்த மாதிரி கலவரத்திற்கு வழிவகுப்பது, இறையாண்மையை கேள்விக்குறியாக்குவது, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அதிதீவிரமான பிரிவுகளின் கீழே ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் ஜென்சி புரட்சி போல தமிழ்நாட்டிலையும் புரட்சி வரணும் அப்படின்னு சொல்லி இளைஞர்களை தூண்டி விடுற ஒரு ட்வீட்டை போட்டுட்டு உடனடியா டெலீட் பண்ணா கூட அது வந்து அதுக்குள்ள அந்த ட்வீட் வந்து வைரல் ஆயிடுச்சு. சோசியல் மீடியால முழுக்க வைரல், ஊடகங்கள்ல முழுக்க வைரல். அப்படிங்கும்போது இது மிக தவறு அப்படின்னு நம்ம நேத்தே வந்து பதிவு பண்ணியிருந்தோம். அதே போல இன்று அவரை கைது பண்ணணும். கைது பண்ணிட்டா எனக்கு தெரிஞ்சுதான் அந்த முன்னாடி பேச வந்த போது அந்த டைம் டு லீட் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சேன் இல்லையா, அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இருந்திருந்தா விஜய் அவர்களை கைது பண்ணி அடுத்த செகண்ட் அவர் வந்து ஜெயில இருந்திருப்பார். இப்போ திமுக ஏன் பண்ணாம இருக்காங்கன்னா, எதுக்கு எடுத்தாலும் திமுக தான். முன்னாடியே சொன்ன மாதிரி அவர் வாட்ச்மேனுக்கு, விஜய் அவர்களுடைய வீட்டு வாட்ச்மேனுக்கு ஃபீவர்னா கூட திமுக தான் காரணம்னு எல்லாத்துக்கும் பொய் பிரச்சாரம், பொய் பழிகளை போட்டுட்டு இருக்காங்க இல்லையா. பவர் கட் ஆச்சு, அது திமுக பழிவாங்கல், அதுல இருந்து தான் ஆரம்பிச்சு தடியடி நடத்தினாங்க, அதுல இருந்து தான் அந்த உயிர் இழப்பு ஆரம்பிச்சுது அப்படி இப்படின்னு 1000 ஆம்புலன்ஸ் வந்துச்சு அப்படின்னு 1000 குற்றச்சாட்டுகளை சொல்றாங்க இல்லையா. பொய் பிரச்சாரங்களை அதை பொறுப்பேத்துக்காம அதை தட்டி கழிச்சு திமுக மேல பழி போட்டு ஆட்சியை கவிழ்த்து அது வந்து என்னென்னமோ சொல்றாங்க. நம்ம வந்து டீட்டெயிலா அதுக்குள்ள இறங்க வேணாம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான திட்டங்கள்ல அவங்க இருக்கிறதுனால இப்படிதான் பண்ணுவாங்க. நம்பி போய் உயிரை இழந்த அந்த மக்களை தான், அப்பாவி மக்களை தான் நம்ம வந்து குறை சொல்லணும். இப்படி எல்லாம் போகாதீங்க, பாதுகாப்பு இல்லாம ஏன் போறீங்க? ஏற்கனவே வந்து மதுரையில நடந்த அந்த மாநாட்டுல 100 அடி கொடிக்கம்பம் ஒரு இனோவா கார் மேல விழுந்துச்சு. அந்த காரோட உரிமையாளர் வந்து அவர் கண்ணீர் சிந்தினதை பார்க்க முடியாது. ஜஸ்ட் மிஸ், அவரும் ஜஸ்ட் மிஸ், அங்கிருந்த ஒரு 10-20 பேர் ஜஸ்ட் மிஸ், அதுல உயிர் பிழைச்சிருக்காரு. காருக்காக அவருக்கு அதுதான் தொழில், அவர் டிராவல் ஏஜென்சி வச்சு கார் ஓட்டி பொழைக்கிறாருன்னு நினைக்கிறேன். காருக்காக அவர் கண்ணீர் சிந்துறாரு. கார் உடனே போன் பண்ணி உடனே நான் கார் வாங்கி தரேன் அப்படின்னு போன்ல பேசினாரு. லைவ் போயிட்டு இருக்கும்போது இப்ப எல்லா சேனல் லைவ் போது உடனே போன் பண்ணி பேசுறாரு. கார் குடுக்கறதுக்கு காசு என்னையா பணம் என்னையான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அது ஒரு 15 வருஷமா என்னமோ ஓடுன ஒரு பழைய காரை வாங்கிட்டு வந்து, அது இவரு பழைய ரிப்போர்ட்டர் வந்து நியூஸ் தமிழ் ரிப்போர்ட்டர் கேட்கிறாரு. அதுல உண்மையை உளறிட்டாரு அந்த கார் இழந்தவர். நான் வந்து புது கார் கேட்டேன், அவங்க வந்து அப்புறமா பழைய கார் வாங்கி தரேன், செகண்ட்ஸ் லோன் எடுத்துக்க சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டேன். நமக்கு வந்து நல்லபடியா நம்ம கார் வந்தா கம்ஃபர்டபுளா கார் வந்தா போதும், அதனால சரி எனக்கு பிடிச்ச மாதிரி செட் பண்ணி மட்டும் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டேன் நானு அப்படின்னு சொல்லி, வந்துருச்சா காரு? இல்ல இப்ப வரைக்கும் வரலன்னா வரும் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். குடும்பத்துக்கு தேவையான இது பண்றாங்க, ஏன்னா அதுதான் அவருடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறனால அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அது ஒரு இஷ்யூ ஆனதுக்கு அப்புறம் அவர் வேற கார் வேற வரணும் இல்லையா, ரெண்டு பக்கம் மாட்டிட்டு முழிக்கிறாருல. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, புது காரை வாங்கி பழைய காரை வாங்கி எனக்கு அவங்க அதை வந்து செட் பண்ணி கொடுக்கணும் இல்லையா, இப்போ சர்வீஸ் எல்லாம் பண்ணி தேவையான அந்த வசதிகள்லாம் போட்டு கொடுக்கணும், அதுக்காக தான் காலதாமதமாச்சு, செக் கொடுத்துட்டாங்க, பணம் கொடுத்துட்டாங்க அப்படி இப்படின்னு அவர் வந்து சமாளிச்சாரு. வேற வழி இல்லை, அவர் அங்கேயும் மாட்டிட்டு இங்கேயும் மாட்டிட்டு முழிக்கிறார். நியூஸ்ல உண்மை சொன்னா கார் கிடைக்காது, நியூஸ் சேனல்ல போட்டுட்டு கார் வாங்கி தருவாங்களா? அதனால அவர் வந்து சமாளிச்சாரு. அதையும் பார்த்தோம். இப்ப வந்து 41 உயிர்கள் போயிருக்கு. இவர் காசை வச்சு 20 லட்சம் கொடுத்துருக்காரு, கார் வாங்கி தந்துட முடியுமா? இந்த விஷயத்த பேச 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 உள்ள போயிட்டே இருப்போம். இந்த வழக்கு விஷயம் என்ன அப்படின்னா, மதுரையை சேர்ந்த கே கே ரமேஷ் அப்படிங்கிறவரு, இந்த கரூர் தாந்தோணி மலையை சேர்ந்த வக்கீல் தங்கம் அப்படிங்கிறவரு, இன்னும் ஒரு 2-3 பேர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, பாதுகாப்பு சரியா திட்டமிடல் இல்ல, பாதுகாப்பு கொடுக்கல காவல்துறை அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனா இந்த வழக்கறிஞர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, தவெக முறையான திட்டமிடல் இல்ல, காவல்துறையினருக்கும் அவங்களுக்கும் ஒரு போதிய வந்து ஒரு கம்யூனிகேஷன் இல்லாம போயிடுச்சு. இவங்க ஆனா தவெக தான் இதுக்கு முழு பொறுப்பே ஏற்கணும், தவெக வந்து பாதுகாப்பு குறைபாடு திட்டமிடல் இல்லாதனாலதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு, அதனால வந்துட்டு தவெக இதற்கு பொறுப்பேற்கணும், தவெக தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடுகள் தான் இதுக்கு முழு முதல் காரணம், அதனால அந்த கட்சியினுடைய அங்கீகாரத்தை ரத்து பண்ணுங்க அப்படின்னு ஒரு வழக்கு தொடுத்திருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, உயிரிழந்தவங்களுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து 10 லட்சம், காயமடைந்தவர்களுக்கு 1 லட்சம் சொல்லியிருக்கு. அது போதாது, உயிரிழந்தவர்களுக்கு 50 லட்சம், காயமடைந்தவர்களுக்கு 10 லட்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுவே விஜய் அவர்கள் கிட்ட இருந்து புடுங்கி தமிழக அரசு கொடுக்கணும், நம்மளுடைய வரி பணத்தை ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு கருத்து இருக்கு நமக்கு. சரி, கள்ளச்சாராயம் கொடுத்தவங்களுக்கு எல்லாம் கொடுக்கும்போது இது ஒன்றும் தவறு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன், கொடுத்துட்டு போட்டோம். மேலும் அந்த 2-3 நபர்கள் வந்து கரூர்ல இருந்து தாந்தோணிமலை வக்கீல் அவரை எல்லாமே வழக்கு போட்டிருக்காங்களே. என்னன்னா, ஜென்ரலா அந்த கோயில் கொடையில இருந்து எந்த நிகழ்ச்சி பொது நிகழ்ச்சிகளா இருந்தாலும் மக்கள் கூடுவாங்க, மக்கள் கூடுற வரைக்கும் ஒரு மாதிரியான சூழல் இருக்கும். அதற்கு பிறகு வந்து அங்க சூழல் திடீர்னு மாறுற சூழல்லாம் இருக்கு. சோ அதனால எந்த அந்த கூட்டங்களுக்கா இருந்தாலும் கட்டுப்பாடுகள் விதிமுறைகளை வந்து இந்திய தேர்தல் ஆணையமும் அரசியல் சார்ந்ததாக இருந்தா இந்திய தேர்தல் ஆணையமும், பொது விழாவுகளாக இருந்தா உச்ச நீதிமன்றமும் வந்து கட்டுப்பாடுகளையும் விதிமுறைகளையும் வகுத்து கொடுக்க வேண்டும். இந்த தமிழக வெற்றி கழகம் தொடர்பான வழக்குகள் முடிவு பெறும் வரை தமிழக வெற்றி கழகம் எந்த ஒரு பிரச்சாரத்திலும் ஈடுபடக்கூடாது, அதற்கு அனுமதி வழங்கக்கூடாது, தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு மனு தொடுத்திருக்காங்க. சரி, இந்த வழக்குகள்லாம் என்ன ஆகுதுன்னா நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வருது. என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதில் எதுலையுமே நமக்கு தொடர்ச்சியான உடன்பாடுகள் இல்லை. மனசாட்சிப்படி சொல்லணும்னா அந்த உயிரிழந்த அந்த பிஞ்சு குழந்தைகளுடைய அந்த ஆத்மா வந்து ஆத்மாக்கு போறதுக்கு முன்னாடி அது அவங்க எவ்வளோ துடி துடிச்சு அந்த ஒரு செகண்ட்ல ஒரு சம்பவம் அங்க இருக்கக்கூடிய களத்துல இருந்து ஒரு ரிப்போர்ட்டர்கிட்ட நான் பேசும்போது அந்த குழந்தை வந்து அந்த வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி அம்மா, காது கேட்காது வாய் பேசாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய குழந்தை அவங்க அவங்களுடைய சிஸ்டர் இன்லாவோட போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஒரு மரத்துக்கு கீழே நின்றுருக்காங்க. மரத்து மேல நிறைய பேர் தொங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நபர்கள் வந்து கிளையை உடைஞ்சு கீழே விழுகும்போது அந்த மரக்கிளை பெரிய அவங்களோட சேர்ந்து விழுகும் இல்லையா, ஒரு 10 பேரோட சேர்ந்து விழுகும்போது அந்த குழந்தை நின்றுட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல அவங்க மேலேயே விழுந்திருக்கு. அங்க அந்த பையன் மேல விழுந்திருக்கு. முகம் சிதைஞ்சு சொல்ல முடியாத ஒரு அதுக்கு வேணாம். கடவுள் வந்து காரணமானவர்களுக்கு கண்டிப்பா தண்டனை கொடுப்பார் அப்படின்னு பாக்குறோம். ஆக்சுவலி கட்சியினுடைய அங்கீகாரத்தை ரத்து பண்ணா கூட சரிதான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே அரசியலுக்கு ஒரு உரிமை இருக்கு. நம்ம ஆரம்பத்துல பேசியிருக்கோம், கட்சி யார் வேணா ஆரம்பிக்கலாம், மக்களை யார் வேணா சந்திக்கலாம், மக்களுக்கு பொது வாழ்வைக்கு சேவை செய்ய வரோம், மக்களுக்கு சேவை செய்ய வரோம், பொது வாழ்க்கைக்கு வரோம்னு சொல்லுவாங்க. இப்படி மக்களை சந்திக்க வரேன்னு சொல்லி 41 பேரை 10 நிமிஷம் மேடையில் ஏறி நின்று கொன்னுட்டு போனவங்களுக்கு எல்லாம் எதுக்கு அங்கீகாரம் அப்படிங்கறத நம்மளுடைய கேள்வி. தெளிவா வந்து காவல்துறையும் விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ விளக்கம் கொடுத்துட்டு இருக்காரு, விஜய் வீடியோல கேட்டு இருக்காரு. நீங்க முகத்தை மூடிட்டு நம்மளை பார்த்தா வந்து 50 அடிக்கு முன்னாடியே முகத்தை மூடிட்டு உள்ள போய் உட்காந்துட்டீங்க, நம்மளை பார்த்தா கூட்டம் விலகி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு 8 மணி நேரமா சோறு தண்ணி இல்லாம இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நமக்கு யாருக்கு ஆதரவும் நிலைப்பாடும் இல்லை. ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, தவெக அந்த கூட்டம் நடந்த இடத்துல இது 2000 3000 செருப்புகள் இருந்துச்சு, யாராவது ஒரு வாட்டர் பாட்டில் அங்க பாத்தீங்களான்னு ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நீங்க அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு வைங்க, அந்த குற்றச்சாட்டு வைங்க, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாடுங்க, செருப்பு அவங்க ஆதரவால தான் போட்டாங்க அப்படி இப்படின்னு நீங்க என்ன வேணா வைங்க. இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் தாவேக்கால மனசாட்சி உள்ள யாராவது இருந்தா இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் அங்க கிடந்துச்சா? செருப்பு எத்தனை கிடந்துச்சு? 2000 3000 செருப்பு கிடந்துச்சு, ஒரு வாட்டர் பாட்டில் கிடந்துச்சா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு அப்புறம் உங்களுடைய விஷயங்களை எல்லாம் பேசுங்க. உங்களுக்கு தான் பதிலே இல்லையே, இல்லாதனாலதான் அந்த 8:30 மணிக்கு ஏன் கிளம்புனாருங்கிறதுக்கு அப்படியே தெரிச்சு ஓடுறீங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மீண்டும் இன்னொரு வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.